இல்லை என்பதற்கான கொடிய சாட்சி இது என்று இந்த பாமக அன்புமணி ராமதாஸ் தெரிவித்திருக்கிறார். இந்த வகையில் கோவை விமான நிலையத்திற்கு பின்புறம் உள்ள பிருந்தாவனம் நகர் பகுதியில் நண்பருடன் பேசிக் கொண்டிருந்த தனியார் கல்லூரி மாணவியை 3 பேர் கொண்ட கும்பல் கடத்திச் சென்று கொடிய முறையில் கூட்டு பாலியல் வன்கொடுமையை செய்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது என்றும், தமிழ்நாட்டில் மாணவிகளுக்கும் சிறுமிகளுக்கும் பாலியல் வன்கொடுமைகளுக்கு உள்ளாக்கப்படுவது நாளுக்கு நாள் அதிகரித்து வருவது கண்டிக்கத்தக்கது எனவும், பிருந்தாவனம் நகரை பொறுத்தவரையுமே தனியார் கல்லூரி மாணவி தமது நண்பர்களுடன் பேசிக் கொண்டிருந்த போது அங்கு வந்த 3 பேர் கொண்ட கும்பல் அவர்களிடம் தகராறு செய்துள்ளனர். இதைத் தொடர்ந்து மாணவியும் அவரது நண்பரையும் மகிழுந்தில் ஏறி அங்கிருந்து தப்பிச் செல்ல முயன்றுள்ளனர். ஆனால் அவர்களிடம் மகிழுந்தை தடுத்து நிறுத்திய கும்பல் மகிழுந்தியின் கண்ணாடிகளை உடைத்து மாணவியிலும் அவரது நண்பர்களையும் வெளியே இழுத்துள்ளனர். நண்பர்களை தாக்கிய காயப்படுத்திய அவர்கள் மாணவியை அங்கிருந்து கடத்திச் சென்று கொடூரமான முறையில் கூட்டு பாலியல் வன்கொடுமையை செய்துள்ளனர். பாதிக்கப்பட்ட மாணவியை இன்று காலை அங்குள்ள புதரில் கண்டெடுத்து காவல்துறையினர் சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனையில் சேர்த்து தீவிர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில், சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் பயின்று வந்த மாணவி பல்கலைக்கழக வளாகத்தில் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி பார்த்தோம் என்றால் மனித மிருகத்தால் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டார். அந்த அதிர்ச்சி விலகுவதற்கு முன்பாகவே கடந்த ஜூலை மாதம் 12ஆம் தேதி திருவள்ளூர் அடுத்த ஆரப்பாக்கம் என்ற இடத்தில் 8 வயது சிறுமி அசாம் மாநிலத்தைச் சேர்ந்த கொடியவனால் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டார். இப்போது கோவையில் கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார். திமுக ஆட்சி பெண்களுக்கு குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு இல்லை என்பதற்கு இது சாட்சியாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு பாலியல் வன்கொடுமை என்பது அதிகரித்து வருவதாகவும், தமிழ்நாட்டில் போக்சோ எனப்படும் பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாப்பதற்காக சட்டப்படி 2024ஆம் ஆண்டிலிருந்து பதிவு செய்யப்பட்ட வழக்குகளின் எண்ணிக்கை 6975 அதிகரித்திருக்கிறது. இது மட்டுமல்லாமல் 2023ஆம் ஆண்டு இதே சட்டத்தின் கீழ் பதிவான 4581 வழக்குகளுடன் ஒப்பிடும்போது இது 2394, அதாவது 52.30% அதிகரித்திருக்கிறது. இதற்காக தமிழக அரசு காவல்துறையும் தற்போது பொறுப்பேற்க வேண்டும் எனவும், தமிழ்நாடு முழுவதும் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களின் விற்பனை கட்டுக்கடங்காத அளவிற்கு மிக அளவில் பெரியதாக காணப்படுவதாகவும், இத்தகைய குற்றங்களை அதிகரிப்பதற்கான காரணமாக போதைப் பொருளின் நடமாட்டத்தை ஒழிக்க வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து வலியுறுத்தி வரும் போதிலும் திமுக அரசு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அந்த வகையில் தான் கோவையில் தனியார் கல்லூரி மாணவி கடத்தி சென்று கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த மனித மிருகங்களை கைது செய்து சட்டத்தின் முன்பு நிறுத்தி கடுமையான தண்டனைகளை பெற்றுத்தர வேண்டும் எனவும், பாதிக்கப்பட்ட மாணவிக்கு தரமான மருத்துவமும் மனநல ஆலோசனையும் வழங்க வேண்டும் எனவும், இவை அனைத்தும் மேலாக தமிழ்நாட்டில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருள் விற்பனைக்கு முடிவு கட்ட வேண்டும் என தற்போது அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
கோவையில் கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரத்தை சுட்டிக்காட்டி திமுக ஆட்சியில் பெண்களுக்கும் மாணவிகளுக்கும் பாதுகாப்பு இல்லை என்று பாமக தலைவர் அன்புமணி அறிக்கை வெளியிட்டிருப்பது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி லட்சுமணன்.